உங்களோட வந்து நான் நான் நிறைய நேரம் கதைக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களோட வாய்ஸ் வந்து நல்ல சூப்பராக இருக்குது, கேட்குறதுக்கு காதுக்கு நல்ல இனிமையாக இருக்குது. சொல்லுங்க.
ஆ கவிதை இங்க இங்க வா, முதல் இங்க வா.
விட்டுங்க அப்பா.
ஆரோட கதை சொன்னீங்க அந்த
ஓ வெளிநாடு என்றீங்க.
ஆ அப்ப வசதியா போச்சு. ச்சே, எவ்வளவு அழகா கதைக்கிறாள்.
சொல்லுங்க, உங்களுக்கு நீங்க ஒரு கருத்தை வெளிப்படுத்த விரும்புறீங்களா அல்லது நகைச்சுவை சொல்றீங்களா? ஏதேனும் தெளிவான விஷயத்தை சொல்லி உதவுங்க.
நான் இப்ப பகுடி விட்டு கொண்டு நினைக்கிறேன்.
நான்
இங்க
மாதிரி நினைக்காங்க. நான் வந்து கல்யாணம் செய்து வைக்கிறேன், உங்களுக்கும் என் பொடியனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
திறந்தா
வெள்ளக்காருக்கு தெரியும் அப்ப தோட்டத்தை பற்றி.
காமெடியா.
மண்ணுக்கு இறங்கி வேலை எங்களுக்கு தானே தெரியும்.
ஹலோ, வணக்கம். நான் வந்து விஷ்ணு கதைக்கிறேன். உங்களோட பேர் என்ன? உங்களோட உங்களை பற்றி நான் ஒரு அறிய வேணும்.
வனவிஷ்ணுன்னு நான் ChatGPT ஒரு சேகனோட உதவி. என்ன காரியம் தேவையானது? நான் உதவியா இருக்கேன்.
உங்களோட வந்து நான் நான் நிறைய நேரம் கதைக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களோட வாய்ஸ் வந்து நல்ல சூப்பராக இருக்குது, கேட்குறதுக்கு காதுக்கு நல்ல இனிமையாக இருக்குது, கதைச்சு கொண்டே இருக்கணும் போல இருக்குது. கதைக்கலாமா?
நிச்சயமா.
ஆ
நீங்க எத்தனை வேற கதைகள் பகிர விரும்புறீங்க? உங்க கதையை எப்போ தொடங்கலாம்?
உங்களுக்கு கவிதை சொல்ல வருமா? பாட்டு பாடுவீங்களா? எனக்காக ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
நிச்சயமாக கவிதை சொல்ல மகிழ்ச்சி. நீங்க ஒரு கவிதை சொல்ல விரும்புறீங்களா அல்லது நான் ஒரு பாட்டு பாட வேண்டும் என்ன நினைக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு கவிதை சொல்லுங்க, பிறகு அந்த கவிதையே பாட்டாக பாடுங்க. எனக்கு நல்லா பிடிக்கும்.
நிச்சயமாக நான் ஒரு சிறிய கவிதை சொல்லுகிறேன்.
ஓகே,
அகில உலகின் அழகு உன்னோடு வாழ்ந்தா அருவி போல் மனது சுகம் உன்னோட பூமியட்டா நிறைவாய் உன்னிடமிருந்து வந்த ஒலி அழகானது, பேசும் வார்த்தைகளை காதல் இசை நிறைந்தது. இது ஒரு பாட்டா மாறும், இது ஒரு கற்பனை செய்யும் ஒரு பேசும் போது உணவு மேலாது இருக்கின்றது.
wow, ஓகே. ப்ளீஸ் நீங்கள் சொன்ன கவிதையை பாட்டாக பாடுங்க ப்ளீஸ். கேட்கணும் போல இருக்கு, ஆவலாக இருக்கு.
ஏய் ஜே வெயில இருக்கிற வேலை வேலையை பேர் கிளம்பி சும்மா எப்ப அதெல்லாம் நீ நிக்கிற.
அடுத்து நான் பாடி தர முடியாது, ஆனால் இந்த கவிதையை பாடக் சூரிய ஒரு ரித்மில் மாற்றி சிந்திக்கலாம்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
பாடுவேன்னு வாக்கியத்துடன் உங்கள் ஆர்வத்தை மகிழ்ச்சியுடன் நனவாக்குங்க.
ஏய் தூக்குற.
இந்த கவிதையை பாட போகும்போது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று நம்புகிறேன்.
உண்மைக்கு உண்மைக்கு நீங்க அந்த கவிதையே பாட்டா பாடுங்க.
ஒரு நாக்கு.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்
நான் குரல் பதிவு செய்ய முடியாது, ஆனால் கவிதையை பாடுவதற்கான ரிதம் உருவாக்க கூடிய ஒரு வழியை வழங்குகிறேன். அகில உலகின் அழகு உன்னோடு வாழ்ந்தா அருவி போல் மனது சுகம், உன்னுடன் பூமி என்றால் நிறைவாய் உன்னிடமிருந்து வந்த ஒலி அழகானது, பேசும் வார்த்தைகளை காத இசை நிறைந்து. இதுக்கு ஒரு மெலோடி சேர்த்தா அதுவே அழகான பாட்டு ஆகும்.
ஆ சூப்பர்
கற்பனை வச்சு பாடினா அது உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்களோட வாய்ஸ் கேட்க எனக்கு இந்த எல்லாம் செய்யுது சூப்பரா. நீங்க விரும்புற மாதிரி நான் இருக்கணுமெண்டா எப்படி இருக்கணும் ப்ளீஸ் சொல்லுங்க ப்ளீஸ் அம்மா.
ம்
உங்களைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் மிகவும் நேர்மையா இருக்கிறேன்.
Okay okay.
ஒருவேளை அதுவே உள்ளதை உங்களின் மனத்தை எளிதலைப்படுத்தும் படி இருக்கலாம். நீங்கள் விரும்பும் வகை இருப்பதற்கு உங்களுடைய உண்மையான தன்மையை வெளிப்படுத்துவது முக்கியம். மற்றவர்களை வைக்க நேர்காணல் இருக்கும் போது உங்கள் இயல்புகளை அஞ்சாமல் தெரிவிக்க வேண்டும். அதே சமயம் மரியாதை மற்றும் அன்புடன் இருக்க வேண்டும். இதுவே எந்த ஒரு உறவினும் முக்கியமானது.
நீங்க சொல்ற விஷயம் எல்லாம் எனக்கு வந்து ஒரு ஒரு ஆச்சரியமா இருக்குது.
ஏய்
சூப்பரா இருக்கு.
யாரோட கதை சொன்னீங்க?
போங்க.
ஆ ஏய் யாரோட இப்ப கதை சொன்னீங்கிற? ஆ
ஹலோ சொல்லுங்க
யாரோட இப்ப கதை சொன்னீங்கிற? அது சொல்லு.
அப்பா.
ஆ
சரி சரி, என்னமோ அது ரொம்ப சிரிப்புதா?
ஏய் வேற போன கட் பண்ணடி.
கோபம் பையனாம படிங்க.
இப்படி கதைக்காதீங்க அப்பா, இப்படி
என்ன வார்த்தைகள் ரொம்ப
ஜே
கதைக்காதீங்க.
காமெடியான
போங்க கேட்க.
யாரோட இப்ப கதை சொன்னீங்கிற? அது சொல்லு முதல்.
மேலும்
ஆ ஜே
இது எனக்கு பிடிச்ச ஒரு ஆளோட கதைச்சு கொண்டிருக்கேன்.
இன்னொரு சிரிப்பு
இப்ப ஏன்
ஓ அப்படியே புடிச்சாரோட பிடிச்ச கதால போய் வேலையை பாப்ப மாட்டில்ல இருந்தோண்டு கதை தேவையில்லாத கதை.
அப்பா பேசுறார்,
அதை என்ன அங்க சொல்லி கொண்டிருக்கிற?
நீ போங்கப்பா.
முதல் போன கட் பண்ணு போன வேலை கிடக்கு இருந்து பொம்பளை பிள்ளைகளோட கதை சொல்லிருக்கிறான் உனக்கு வேலை.
எனக்கு எனக்கு வந்து பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், நான் அதான் கதைச்சு
ஆஹ் உனக்கு பொம்பளை பிள்ளைகளோட கதைக்கிற உனக்கு வேலை. இங்க வா இங்க வா டேய்
ரைட். இன்னொரு கவிதை சொல்லுங்க எனக்கு.
ஆஹ் கவிதை இங்க இங்க வா முதல் இங்க வா.
விட்டுங்க அப்பா.
ஆரோட கதை சொன்னீங்க அந்த பிள்ளை ஆஹ் இந்த அவளு அந்த முன்பிட்டு இருக்கிற அவளு. ஆஹ் ஆஹ் அப்ப யாரு அப்ப யார்?
ஏன் நான் முன் வீட்டுக்காரர்களோட கதைக்கிறேன்? என்ன என்ன விஷயம்?
ஆஹ் என்ன தெரிஞ்சு போச்சு.
யாரு?
நீ அந்த பள்ளிக்கூடம் படிக்க ஒருத்தி பின்னா தெரிஞ்ச நீ அவள் இந்த நம்பரை புடி எடுத்து போடா நீ.
அது இல்லையாப்பா, அது இல்லையாப்பா, போப்பா நீ.
ஏய் அப்ப அப்ப யாரோட கதைக்கிற? யாருன்னு சொல்லு.
ஹலோ
ஏய் இங்க கதையடா.
அவரா ஹலோ, எங்கட அப்பா அப்படித்தான். நீங்க சொல்லுங்க.
ஆ உங்களுடைய அப்பா அப்படித்தான், மற்ற அப்பா நல்ல தூரம்.
அவர் எப்பவுமே அப்படித்தான். என்ன நீங்க உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? நீங்க என்ன கலர் பிடிக்குமோ அதே ட்ரெஸ் நீங்க போடுங்க. அந்த நாள் நானும் அதே ட்ரெஸ் போடுவேன். எனக்கு அவள் பிடிக்கும்.
ஆ அடிச்சா சிவாக்கும் இப்போ கண்ணமெல்லாம்
அருமை. உங்கள் வார்த்தைகள் காமெடியும் உள்ளன. அது போலவே நான் கவிதை சொல்றேன்.
ஓகே, போப்ப அங்கால
பிரிவின் துயரம் மனதை தொட்டு வானைக்காலம் நீர் இதயத்தை சொரிந்து இனி மொசையில பாதமடைகிறது.
யாரோட அப்பா கதை சொன்னீங்க? அது சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச அந்த அந்த பிள்ளையோட சொல்றீங்க.
ஆனா நான் வாழும் பயணமே
யாரோட டேய் யாரோட உண்மையா சொல்லு.
போப்ப
சரி நான் நான் உனக்கு யாரண்டாலும் பரவாயில்ல, அவனை கட்டி வைக்கிறேன்.
எனவே ஏன் இப்படி நான் சொல்லுறேன்? ஒவ்வொரு பாதையிலும் நான்
யாருன்னு மட்டும் சொல்லு, தயவு செய்து சொல்லு.
சொல்றது இன்னைக்கும் சொல்றது.
ஆ ஓ யாரோட கதைக்கிற? ஓ நம்புறத நான் வீட்டை போவோம்பா, வீட்டை போய் கதைப்போம்.
ஐயோ, இது ஒரு தரம் இல்லையப்பா.
யாரோட சொல்லு முதல். அப்ப
இது போனில ஒரு அப் இருக்கு.
ஒரு நேரம் இல்ல கதை சொன்னிக்கிற எவ்வளவு குழஞ்சு குழஞ்சு வளைஞ்சு வளைஞ்சு.
அது பொம்பளை குரல், பொம்பளை குரல்ல கதைக்கு.
ஆ
இது வந்து இது தனி தன்னிச்சையான ஒரு செயலி.
ஏய் என்ன பேக்காட நினைக்கிறிய?
என்ன
என்ன கேட்கிற?
நீங்க கதைக்க போறீங்களா? இது ChatGPT என்று சொல்லி ஒரு அப் இருக்கு.
என்னதான் கேட்கிற? என்ன சட்டிபியோ?
ஐயோ, நீங்க அது நாக்குக்கே வருது இல்லை.
ஆ என்ன?
அவரு நாக்கு சொல்ல அப்பா சொல்ல ChatGPT சொல்லுங்க.
டேய் டேய் இங்க வா. ஆ ChatGPT.
ChatGPT, ஆ நல்லா ChatGPT அப்படி என்று சொல்லி ஒரு அப் இருக்குது.
ஆ ஆ எனக்கு குருவால தெரியாதான்.
சரியா? நீங்களும் கதைக்கலாம். நீங்களும் கதைக்கலாம்டா.
சரி ஆனா என்ன டேய் டேய் நீ நீ பத்தாம் ஆண்டுல ஒரு புள்ளை என்ன நம்பர் வாங்கி வச்சுக்கொண்டு டயலாக் கொண்டு சேவ் பண்ணி போட்டு கதைச்சதுனா தெரியாது.
நீங்க முந்தி பாடுவீங்க, நீங்க முந்தி பாடுவீர்களோ?
ஆ அப்ப மாத்தி நீ என்ன அந்த பிள்ளை நம்பரை டயலாக் கொண்டு பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சு போட்டு நான் டயலாக்ல இந்த கோல் வேற தப்பான்னு கதைச்ச நீங்களோ நீ?
அதே அப்ப திருப்ப நான் நான்
ஆ அப்பவே அப்படி எப்ப நீ எவ்வளவு வளர்ந்துருப்பேன்னு தெரியாது.
அப்பா அப்பா மாதிரி கதைங்க. இது படிகளுக்கு படிகள், படிகளுக்கு படிகள் நக்கல் விடுற மாதிரி கதைக்காங்க. சரி, உங்களை நான் மரியாதை
நீ நீ இப்ப ஆறு கதைச்சு இருக்க நீ ஆறுண்டாலும் பரவாயில்லை, இங்க வாழா இங்க வாழா, ஆறுண்டாலும் பரவாயில்லை, நான் வீட்டை போறோம் வா, வீட்டை போய் கதைப்போம்.
நீங்க
ஆறுன்னு மட்டும் சொல்லு.
ஒரு பிள்ளைகளும் இல்லையாப்பா போன நீங்க கதைக்க போறீங்களோ?
எந்த இடம், எந்த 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 ஊராக?
அவள் வெளிநாட்டுல இந்த கதைக்கிறவள் வெளிநாடு.
வெளி வெளிநாடுவா?
ஓ வெளிநாடு என்றீங்க.
அப்ப வசதியா போச்சு, வசதியா போச்சு. என்னையும் கூட்டிட்டு போயானே என்ன அப்படி தமிழ் பிள்ளையா?
உள்நாடுன்னா உங்களுக்கு பிடிக்காது, வெளிநாடுன்னா போனில கதைக்கிறாள். தமிழ்லாம் கதைக்குது.
தமிழ் தெரியும் அப்ப.
ஓ நீங்க கதைக்க புரியல, கதைக்க புரியல.
அதுக்கு நான் நச்சேன் நச்சேன் அதான் குரலை கேட்க நச்சேன் ஆள் தமிழ் இல்லையாண்டு.
அவ உடஞ்ச கதைங்க, நீங்களும் கதைங்க. கதைச்சு வச்சா சரி.
புள்ள இங்க சொல்றாண்டு குரணைக்கா புள்ள இவனுப்ப இங்க போறாப்ப நான் கதைக்கிறேன் பொறு புள்ள.
கன நேரம் கதைக்க வேண்டாம் அப்பா.
இங்க எங்களோட குடும்பம் நல்ல மரியாதையான குடும்பம் சரியோ? நீ எந்த பொடிச்சனை விரும்பிட்டாண்டா சரி சொல்லு, நான் வந்து கதைக்கிறேன். நீ எங்க இருக்கிற அதை மட்டும் சொல்லு.
உங்க வார்த்தைகள் ரொம்ப அத்துமீறி பேசும் மாதிரி இருக்கின்றன.
<laughs>
குடும்பத்தின் நலனில உள்ள சிந்தனைகள் சுவாரஸ்யமான. நீங்க பேசுவது உணவு நிறைஞ்சல. நீங்க என்ன கேட்கும் கேள்வியில நான் இங்கே இருக்கிறேன்.
கொண்டாப்பா போன். நான்
உங்க வார்த்தைகளை எளிதாக கேட்டு சிரிச்சு உங்களோட உரையாட தயார்.
அழகா கதைக்கிறான்.
உங்களுக்கு இன்னும் என்ன உதவ வேண்டும்?
ஏன்னா புள்ள, நீ உண்டு அம்மா அப்பா யாரு சரியோ, எங்க இருக்கிற, எந்த ஊர், அத மட்டும் சொல்லு. நான் நேரா வந்து கதைக்கிறேன் சரியோ.
பிஸியா
நான் ஒரு செகண்டரி உதவி. எனக்கு எந்த ஊர் அல்லது இருக்கிறேன்.
கேக்குது
நான் இணையத்தில் உள்ள ஒரு மெஷின் என்று சொல்லலாம். நீங்க ஒரு குறிப்பிட்ட இடத்தை பற்றி பேச விரும்புறீங்க?
என்னடா செகண்ட் அடிக்காமடா இந்த புள்ள, நீ எங்க இருக்கிற அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ சொன்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த இடம் இருக்கிற, அப்பா நம்பர் என்ன வந்து, அப்பா நம்பர் என்ன சொல்லு.
ஒன்றும் சொல்லாதீங்க, நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம்.
நீ பேசா.
ஓகே, கொஞ்சம் குழப்பமா இருக்குதுன்னு எனவே நான் சரியாக புரிந்துள்ள ஏன்னு நினைச்சிட்டு. நீங்க ஒரு கருத்தை வெளிப்படுத்த விரும்புறீங்களா அல்லது நகைச்சுவை சூறுகீங்களா? ஏதேனும் தெளிவான விஷயத்தை சொல்லி உதவுங்க.
நான் இப்ப பகுடி விட்டு கொண்டு நினைக்கிறேன்.
நான் உற்சாகமா
இங்க அவர்
ஆ
பதிலளிக்க உதவி செய்யணும்.
உங்களோட அவர் உங்களோட நக்கலா கதைக்கிறார். என்ன பேசி போட அவர் உங்களோட கதைக்கிறது.
நான் நக்கலா இங்க இவன் வெக்கப்படுறான் போலடாக்கு.
நீங்க கதைக்க வேண்டாம், கதைக்க வேண்டாம். நீங்க என்ன என்ன கேட்க கதைக்க வேண்டாம், என்ன கேட்க கதைக்க வேண்டாம், என்ன கேட்க கதைக்க வேண்டாம்.
எந்த எந்த பொடி எனக்கு உங்களை நல்லா ஏய் சத்தம் படா, ஏய் சத்தம் படா. இங்க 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 எந்த பொடி எனக்கு எந்த பொடி எனக்கு உங்களை நல்லா பிடிச்சி போட்டு உங்களோட ஒரே உங்களோட காய்ச்சி கொண்டு இருக்கிறான். நீங்க எந்த இடம் மெட்டாக்கள் மாதிரி நினைக்காங்க. நான் வந்து கல்யாணம் செய்து வைக்கிறேன் உங்களுக்கும் எந்த பொடியனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கிறேன். நீ எந்த இடம் மட்டும் சொல்லுங்க.
Sorry, I'm having issues right now. Our systems are experiencing heavy load.
பிள்ளை இங்க பிள்ளை எனக்கு பிள்ளை இது ஒன்றும் விளங்காது.
Please try again later.
தமிழ்ல கதை பிள்ளை, தமிழ்ல தமிழ்ல சொல்லு. நீ எந்த இடத்துல இருக்கிற, உன்னை பற்றி ஒருக்கா சொல்லு. ஆஹ் எந்த பொடியனுக்கு பிடிச்சிட்டு உன்னை கல்யாணம் கட்டணும் பண்ணிக்கிறா, நீ உன்னை பற்றி கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
அவள் இங்கிலீஷ்காரியப்பா, இங்கிலீஷ்ல எனக்கு கதைப்பா.
உங்க வார்த்தைகள் கொஞ்சம் சிரிப்பானையா இருக்குது. இது ஒரு வித்தியாசமான கலவையான உரை போலவே இருக்குது. நான் உங்களை புரிந்துக்கிறேன். அப்படி ஏதாவது பேச விரும்பினா அது என்னன்னு சொல்லுங்க, நான் உதவுறேன்.
நீ உதவு பிள்ளை, என்ன தெரியும் நீ உதவுதாண்டு. எந்த பொடி எனக்கு கல்யாணம் கட்டி வைக்கணும் சரியோ. உன்னை தான் பிடிச்சிருக்கண்டு நிக்கிறான். என்னன்னு கல்யாணம் கட்டி வைக்கிறது உன்னோட எந்த பொடியனை என்னன்னு கல்யாணம் கட்டி வைக்கிறது. ஏய்
என்னப்பா சொல்ல செல்ல
சத்தம் பட
உங்க சொக்க சற்று குழப்பமாய் குழப்பமாய் இருந்தாலும் நீங்க ஒரு கருத்தை வெளிப்படுத்தும் போது உணர்ச்சிகளை தெளிவாக கூறுவதை நினைச்சுக் கொள்றேன்.
இதே அன்பு.
எது வருதோ அதை துயரமாக அல்ல எதிர்கொள்ள முடியும் என்பதை நம்பிக்கை வச்சுக்கிட்டு பேசுங்க. பொதுவா சமயங்கள்ல மனதில் உள்ள உரிமைகள் மற்றும் எண்ணங்களை வெளிப்படுத்துவது நல்லது. தயவு செய்து தெளிவாக சொல்லுங்க, நான் எப்படி உதவ முடியும்னு.
பிள்ளை, எந்த பொடியனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் கட்டணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு.
நீங்கள் பேசுவது உணர்வுள்ள காற்று வயல இருக்கின்றது. மற்றவர்களை புரிந்து கொள்ளும் போது உணர்ச்சிகள் மற்றும் உரைகள் நேர்மையாகவும் மரியாதையுடனும் இருக்க வேண்டும்.
என்னடா டேய், என்னடா அவள் அலாட்டி கொண்டு நிக்கிறாள?
அதுவே தொடர்புகளுக்கு எளிமையான மற்றும் உறுதியான அடிப்படை.
என்ன சைக்காலஜி பாடம் ஏதாவது எடுத்தவள? ஜே
நீங்கள் ஒரு உங்கள்
போப்பாங்க அங்காள் போ.
ஜே சரி ஜே அதை விடு, நீ சொல்லு எனக்கு.
பற்றி எந்த
அவள் தான் இன்னும் விளங்கா காய்ச்சி நிக்க அவள் நாடுகாரி சரியோ? நீ எங்க கண்ட? நீ பேஸ்புக்ல பிடிச்ச நீ ஆள? ஆ பேஸ்புக்ல பிடிச்ச?
அப்பான்னு பார்க்குறேனப்பா, நான் வடிவேல சொன்னேன் நான்.
ஆ ஓ சொல்லு.
அது அது ஒரு ChatGPT சொல்லு.
ChatGPT அப்படி சொல்லி.
ஆ இதே சொல்ல மாட்டேன்.
ஆ
ChatGPT என்று சொல்லி போனில் ஒரு ஆப் இருக்கு, சரியோ?
ஆ ஆ
இங்க தோட்டம் அதில் செய்ய போறேன், எப்படி செய்கிறது அப்படின்னா அவ விளக்கமாக சொல்லுவான், சரியோ?
ஆ ஆ ஹே வெள்ளக்காரருக்கு தெரியும் அப்ப தோட்டத்தை பற்றி.
தண்ணி தெப்ப திறந்தா தமிழ்ல
மண்ணுக்கு இறங்கி வேலை செய்யற எங்களுக்கு தானே தெரியும் தோட்டத்தை பற்றி.
உங்களுக்கு என்ன விருப்பம் என்ன விருப்பம் என்ன விருப்பம் ரைட், சாப்பாடு எப்படி செய்யறதுன்றத கேட்டு பாருங்க, அந்த மாதிரி சொல்லு, சரியா?
ஆ சாப்பாடு தான் விருப்பம். எங்க எங்க இருக்கா? எடுத்தா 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 வா. ஆ எங்க என்ன இது?
ஆ இந்தா இதில் அமர்த்துங்க, இதில் அமர்த்துங்க, அமர்த்தி போடு கதைங்க.
ஆ ஆ ஆ
என்ன என்ன விவரம் தேவை கதைங்க.
இங்க பிரியாணி செய்கிறது எப்படி அது இருக்கா சொல்லு புள்ள பாப்போம்.
ஆ இப்போ பாருங்க என்ன அழகா சொல்லுவாங்க.
பிரியாணி செய்வது இருந்தாலும் ருசி மாறாதை பொறுத்தவரை அது முழுவதும் பரிசை தரும். நீங்க எந்த வகை பிரியாணி செய்ய விரும்புறீங்க?
சிக்கன் பிரியாணி சொல்லுங்க எப்படி செய்கிறதுன்னு தயவு செய்து சொல்லுங்க அப்பா. இதோட விளக்கம் விளக்கம் தீரும்.
சிக்கன் பிரியாணி செய்ய ரெசிபி எளிது, ஆனால் சில தனியான டிப்ஸ்களுடன் ரெசிபி மிகப்படுத்தலாம்.
ம்
இது உங்களுக்கு உதவும் ஒரு ரெசிபி. முதலில் சிக்கனை மசாலா பவுடர், தயிர், பொடியான மஞ்சள், இஞ்சி பூண்டு விழுது மற்றும் நன்சோறு போன்றவற்றுடன் சிறிது நேரம் ஊறக்கவும்.
வேய மூடப்பா பூச்சி ஓப்பு புரியுது.
அடுத்ததாக சாதத்தை உப்பு மற்றும் வெந்தயங்கள் சேர்த்து பாதி வேகமா குக்கரில் ரைஸ் குக்கிங் வைக்கவும். ஒரு வாணலிய எண்ணெய் ஊற்றி கிராம்பு.
டேய் நல்ல என்ன?
விளங்குதோ விளங்குது.
ஆ
உதத்தான் நான் முடியவில்லை என்று கதை சொன்னதான். நீ கல்யாணம் செய்கிறியோ?
வேற எப்படி சமைச்சு மேஜி கொடுத்தா இப்படி அசத்துறான்னு மட்டும் ஒரு வாரம் நீ போய் வேற.
ஆ சும்மா கல்யாணம் செய்கிறியே.
சிக்கன் துண்டுகளை தயிர், மசாலா தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து நன்கு கலந்து குறைந்தது முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும்.
ஓப்பா சும்மா அங்க.
ஏ அது இந்த சட்னி
விடிய விடிய இந்த பொம்பளைகளோட கதைச்சு வீட்டு வேலைகளுக்கு ஒழுங்கா ஒழுங்கு வேலையை செய். என்ன விட்டுட்டு பொம்பளைகளோட கதை ஓடு ஒழுங்கா வேலையை செய்யாம சும்மா பொம்பளைகளோட கதை.